வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒடிசா மாநிலத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். விவசாயம், மருந்து, வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த இந்தியாவும் ரஷ்யாவும் முடிவு செய்துள்ளன. வடகிழக்கு மாநிலங்கள் கடந்த பதினோரு ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் பெரிய அளவில் வளர்ச்சியை எட்டியுள்ளதாக வடகிழக்கு மாநிலங்கள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். நாட்டில் சுற்றுலாத்துறை தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒடிசா மாநிலத்தின் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். ஜர்சுகுடா செல்லும் அவர் ரயில்வே, கல்வி, சுகாதாரம், திறன் மேம்பாடு, வீட்டு வசதி, தொலைத்தொடர்பு உள்ளிட்ட துறைகளில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். கோராபூட் பைகுடா மற்றும் மணப்பார் கோராபூட் இடையேயான வழித்தடங்களை இரட்டை வழித்தடமாக மாற்றும் திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். பெர்ஹாம்பூர் சூரத் இடையேயான அம்ரித் பாரத் ரயில் சேவையையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைக்க உள்ளார். திருப்பதி, பாலக்காடு, பாட்னா, ஜம்மு, இந்தோர், தார்வாத், ஜோத்பூர், பிலாய் ஆகிய எட்டு இடங்களில் உள்ள ஐ ஐ டிகளின் விரிவாக்கப் பணிகளுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டவுள்ளார். நாடு முழுவதும் இருநூற்று எழுபத்து ஐந்து பொறியியல் கல்வி நிறுவனங்களில் ஆராய்ச்சி நடைமுறைகளை வலுப்படுத்துவதற்கான புதிய திட்டத்தை அவர் தொடங்கி வைக்கவுள்ளார். சம்பல்பூர் மற்றும் பெராம்பூரில் திறன் மேம்பாட்டு மையங்களையும் அவர் தொடங்கி வைக்கவுள்ளார். பெராம்பூரில் உள்ள மருத்துவக் கல்லூரியின் விரிவாக்கப் பணிகளுக்கும் அவர் அடிக்கல் நாட்டவுள்ளார். ஒடிசா அரசின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஐம்பதாயிரம் பயனாளிகளுக்கு புதிய வீடுகள் கட்டுவதற்கான ஆணைகளை திரு நரேந்திர மோடி வழங்கவுள்ளார். விவசாயம், மருந்து, வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த இந்தியாவும் ரஷ்யாவும் முடிவு செய்துள்ளன. இந்தியா வந்துள்ள ரஷ்ய துணை பிரதமர் திரு திமித்ரி பட்ரேவ் மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹானை புதுதில்லியில் நேற்று சந்தித்து பேசினார். வேளாண் துறையில் தொழில்நுட்பம், ஆராய்ச்சி மற்றும் கல்வியியல் ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து இருவரும் விரிவாக ஆலோசனை நடத்தினர். ரஷ்ய துணை பிரதமர் தலைமையிலான தூதுக்குழு ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டாவை சந்தித்து பேசியது. உரங்கள், ரசாயனம், மருந்துகள் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து இந்த சந்திப்பின்போது விரிவாக ஆலோசிக்கப்பட்டதாக ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயலையும் ரஷ்ய துணை பிரதமர் சந்தித்து பேசினார். வர்த்தக மற்றும் தொழில்துறையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் புதிய வாய்ப்புகளை ஆராய்வது குறித்தும் இந்த சந்திப்பின்போது ஆலோசனை நடத்தப்பட்டதாக திரு பியூஷ் கோயல் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார்.
வடகிழக்கு மாநிலங்கள் கடந்த பதினோரு ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் பெரிய அளவில் வளர்ச்சியை எட்டியுள்ளதாக வடகிழக்கு மாநிலங்கள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். குவஹாத்தியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு மாநிலங்களில் உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொலைத்தொடர்பு கட்டமைப்பும் இம்மாநிலங்களில் வலுப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் தொலைத்தொடர்பு துறைக்கு ஊக்கமளிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் நாட்டில் டிஜிட்டல் கட்டமைப்பும் தொழில்நுட்ப வலிமையும் அதிகரிக்கும் என்று திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறினார். அந்தமான் நிக்கோபார் கடற்கரை பகுதியில் இயற்கை எரிவாயு வளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த எரிவாயு மாதிரிகள் சோதனை செய்யப்பட்டதில் அவற்றில் எண்பத்தி ஏழு சதவீதம் மீத்தேன் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இது நாட்டின் எரிசக்தி பயணத்தில் குறிப்பிடத்தக்க மைல் என்று திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். கப்பல் கட்டுமான தொழில்துறையை ஊக்குவிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். தமிழகத்தின் செங்கல்பட்டு மாவட்டம் தென்பட்டினத்தில் உள்ள தனியார் கடல்சார் கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், அண்மையில் கப்பல் கட்டுமானம் மற்றும் கடல்சார் அமைப்புகளை வலுப்படுத்தும் மூன்று அம்ச திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்ததை சுட்டிக்காட்டினார். இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் கடல்சார் மேம்பாட்டு நிதியம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இது கடல்சார் தொழில்துறைகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் என்றும் திரு சர்பானந்த சோனோவால் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பிரிக்ஸ் கூட்டமைப்பு ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுக்கான வலுவான அமைப்பாக திகழ்வதாக வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்ற பிரிக்ஸ் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், ஐநாவில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை பிரிக்ஸ் நாடுகள் வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். வர்த்தக நடைமுறைகளை மேலும் எளிமைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். ஐநா பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்க நியூயார்க் சென்றுள்ள டாக்டர் ஜெய்சங்கர், ரஷ்யா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இந்தோனேஷியா, கியூபா, ருமேனியா உள்ளிட்ட நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் இருதரப்பு பேச்சுக்களை மேற்கொண்டார்.
உலக சுற்றுலா தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் சுற்றுலாவை ஊக்குவிக்கும் வகையில் ஐநா சுற்றுலா அமைப்பின் சார்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி உலக சுற்றுலா தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புதுதில்லியில் நடைபெறும் உலக சுற்றுலா தின நிகழ்ச்சிக்கு மத்திய சுற்றுலாத்துறை இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி தலைமை வகிக்க உள்ளார். இதனிடையே நாட்டில் சுற்றுலாத்துறை தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் சுமார் ஒரு கோடி வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகள் இந்தியாவிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அமைச்சகம் கூறியுள்ளது. நடப்பாண்டில் கடந்த மாதம் வரை ஐம்பத்து ஆறு லட்சம் வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகள் இந்தியா வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் சுற்றுலாத்துறையை மேலும் ஊக்குவிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. தங்குமிடங்களுக்கான சேவை வரி பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதன் மூலம் இத்துறை மேலும் வளர்ச்சியடையும் என்று வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என்றும் சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக சுற்றுலா தினத்தை ஒட்டி உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேச மாநில அரசுகள் சிறப்பு ஒருநாள் சுற்றுலா திட்டங்களுக்கு இன்று ஏற்பாடு செய்துள்ளன. இதனிடையே புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விளங்கும் தமிழகத்தின் நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்திற்கு சுற்றுலாப் பயணிகளின் வருகை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சுற்றுலாத்துறையானது நம் நாட்டின் பண்பாடு, கலாச்சாரம், கலைகள், கிராமிய கலைகள் ஆகியவற்றை பேணி காக்கும் வகையில் கண்காட்சிகள், திருவிழா போன்றவற்றை நாடு முழுவதும் நடத்தி வருகிறது. சுற்றுலா சமுதாயத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது. பல்வேறு இடங்களுக்கு சென்று பலதரப்பட்ட மக்களை சந்திப்பதால் தேசிய ஒருமைப்பாடு வளர்கிறது. இதனால் நாடு பொருளாதார வளர்ச்சியடைந்து பல துறைகளில் முன்னேறுகிறது. நீலகிரி போன்ற பகுதிகளில் சுற்றுலா ஒரு பயன்மிகு தொழிலாக விளங்குகிறது. ஆண்டுதோறும் முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இங்கு வருவதால் மாவட்டத்தின் பொருளாதாரத்தில் சுற்றுலா முக்கிய பங்கு வகிக்கிறது. இங்குள்ள அரசு தாவரவியல் பூங்கா, தொட்டபெட்டா, படகு இல்லம் உள்ளிட்ட சுற்றுலா ஸ்தலங்களில் உள்ள தேநீர் கடைகள், உணவகங்கள், சுற்றுலா வாகனங்கள், பல்பொருள் அங்காடிகள் மற்றும் தங்கும் விடுதிகள் உள்ளூர் வாசிகளுக்கு வேலை வாய்ப்பினை அளித்துள்ளது. உலக சுற்றுலா தினமான இன்று சுற்றுலாவின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். உதகையிலிருந்து சரவணன்.
வளர்ச்சித் திட்டங்களை முறையாக செயல்படுத்த துல்லியமான புள்ளி விவர தகவல்கள் அவசியம் என்று மத்திய புள்ளியியல் துறை இணையமைச்சர் திரு ராவ் இந்திரஜித் சிங் தெரிவித்துள்ளார். சண்டிகரில் நடைபெற்ற மாநில புள்ளியியல் துறை பிரதிநிதிகள் மாநாட்டில் பேசிய அவர், திட்ட பலன்கள் பயனாளிகளை முறையாக சென்றடைய உள்ளூர் அளவிலான தெளிவான புள்ளி விவரங்கள் அவசியம் என்று கூறினார். ஆந்திரா, கர்நாடகா, குஜராத், மத்திய பிரதேசம் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களின் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக ஒடிசாவின் கடலோரப் பகுதிகளில் இன்று அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. இதனையடுத்து ஒடிசா மாநிலத்தின் பதினேழு மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஜி காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்டார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு ஆட்சியர்களை முதலமைச்சர் அறிவுறுத்தினார்.
பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. கொழும்பில் இப்போட்டி மாலை ஆறு மணிக்கு தொடங்குகிறது. உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியின் பல்வேறு ஆட்டங்கள் புதுதில்லியில் ஜவஹர்லால் நேரு மைதானத்தில் இன்று முறைப்படி தொடங்கி நடைபெறுகின்றன. அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் தொடர் ஓட்டம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட பிரிவுகளில் நூற்று எண்பத்து ஆறு பதக்கங்களுக்கான போட்டிகள் நடைபெறவுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒடிசா மாநிலத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். விவசாயம், மருந்து, வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த இந்தியாவும் ரஷ்யாவும் முடிவு செய்துள்ளன. வடகிழக்கு மாநிலங்கள் கடந்த பதினோரு ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் பெரிய அளவில் வளர்ச்சியை எட்டியுள்ளதாக வடகிழக்கு மாநிலங்கள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். நாட்டில் சுற்றுலாத்துறை தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.